ஹாய், குட் மார்னிங் யூடியூப் சொந்தங்களே, காலை வணக்கம். பாருங்கள், ஃபஸ்ட் டே என் பையன் ஸ்கூலுக்கு கிளம்புறான். நான் பாருங்கள், எங்கள் ராஜுக்குட்டி பாருங்கள், அவனை விட மாட்டேங்கிறான் பாருங்கள். என்ன ஒரு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு விட மாட்டேங்கிறான். பாருங்கள், போகக்கூடாதாம்மா, என்னை விட்டுட்டு போகாத. ஏன்னா 1.5 மாதத்துக்கு மேலே கூடவே இருந்துட்டான். இப்போது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு விட மாட்டேங்கிறான். காலையில் போனால் அவன் சாயந்தரம் தானே வருவான். பாருங்கள், அவனை நிறுத்தி லாக் பண்ணி வச்சுருக்கிறான் பாருங்கள். நீ போனால் நானும் கூடவே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை லாக் பண்ணி நிறுத்தி வச்சுருக்கான் பாருங்கள். நீங்களே பாருங்கள், அவன் போகவே விட மாட்டேங்கிற பாருங்கள். அவன் நவர்றான் பாருங்க. கொஞ்சம் அங்கே இந்துக்கோ.
பாய்மா.
என்னமோ தெரியல, அமைதியாக இருக்கான்.
மா, பாய்.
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 பாய். குழந்தை கிளம்புறான் ஸ்கூலுக்கு. பாருங்க, வர்றான் பாருங்க. எனக்கு குறுக்க வந்து வந்து இங்கே முட்டுறான். ஃபஸ்ட் டே வேறு ஸ்கூலில், நர்சரி வரைக்கும் வேறு ஸ்கூலில் படித்தான். இப்போ வேறு ஸ்கூலு, அதனால் யூனிஃபார்மு இன்னும் கொடுக்கல. இப்போ தான் யூனிஃபார்ம் கொடுக்க போகிறாங்க. அதனால் இன்றைக்கி அன்யூனிஃபார்ம். ஒரு ஒரு வாரம் அன்யூனிஃபார்ம். ஓகே, பாய். போனதுக்கப்புறமா அந்த இடத்துலையே சுற்றிட்டு இருக்கான் பாருங்க. பாருங்க, பா பாரா போன பா. பாருங்க, கதவுக்கிட்டேயே இருக்கான் பாருங்க. இப்போ தான் வரான் நான் கூப்பிட்டோன்னே.